விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
உலகிலே இருக்கக்கூடிய விலை உயர்ந்த காலணி பற்றி இந்த காணொளியில் உங்களுக்கு நான் சொல்லப் போகின்றேன். காலணிகள் என்பது ஆரம்ப காலத்தில் பாதுகாப்பு என்கிற விடயத்தோடு உள்ளே வந்து பின்பு ஏற்பட்ட நாகரிக மாற்றம், கால மாற்றம் இவையெல்லாம் சேர்ந்து இந்த காலணிகளுக்கு வேறு விதமான அடையாளங்களையும் வழங்கிவிட்டது. இந்த காலத்தில் எங்கு திரும்பினாலும் விலை உயர்ந்த விதவிதமான காலணிகளை எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு நாகரிகத்தினுடைய அடையாளமாக அல்லது பணம், கௌரவம் இவற்றை ஒரு மனிதனுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அடையாள பொருளாக இந்த காலணிகள் இந்த காலத்தில் மாறிப்போயிருக்கின்றன என்பது உண்மையான விடயம். இந்த காணொளிக்குள் செல்வதற்கு முன்பதாக நான் சொல்லப் போகின்ற இந்த விலை உயர்ந்த காலணி பற்றி ஒரு பெண்மணி தன்னுடைய கணவரிடம் பேசி எனக்கு இதுதான் வேண்டும், வாங்கி தாருங்கள் என்று சொல்லி கேட்டால் நிலைமை என்னவாக மாறும் என்பதை யோசிக்க வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு உற்பத்தியை இப்போது இத்தாலியைச் சேர்ந்த ஒரு பிரபலமான வடிவமைப்பாளர் உருவாக்கியிருக்கிறார். இது கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டே இவர் மூலமாக உருவாக்கப்பட்டு விட்டது. ஆனால் இப்போது அது பற்றி அதிகமான மக்கள் தேடி பார்க்கிறார்கள். உலகிலே இருக்கக்கூடிய விலை உயர்ந்த காலணி இதுதானா என்று சொல்லி ஆச்சரியத்தோடு அதை பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள், தேடி பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்னதான் இந்த காலணியில் இருக்கிறது என்று சொல்லி உங்களுக்கும் அதை அறிந்து கொள்வதற்கான ஆர்வம் ஏற்படும். தங்கம், வைரம், உண்மையிலேயே இந்த இரண்டு விடயங்களை சேர்த்தாலே ஒரு பொருளுக்கு நிச்சயமாக மதிப்பு கூடும். ஆனால் இந்த காலணி இன்னும் விலை மதிப்பற்ற ஒரு பொருளாக மாறியிருப்பதற்கான காரணம் இந்த இரண்டு அம்சங்களை தாண்டி மூன்றாவதாகவும் ஒரு அம்சத்தை இந்த உற்பத்தியாளர் இதிலே கலந்திருக்கிறார். அதுதான் சிறப்பான விடயம். தங்கம், வைரம் இவற்றை தாண்டி ஆயிரத்து ஐநூற்று எழுபத்து ஆறாம் ஆண்டுக்கு முன்னதாக பூமியில் விழுந்த விண்கல்லிலே இருந்து சிறு துகள்களை எடுத்து மூன்றாவது விடயமாக இந்த பாதணியில் அவர் சேர்த்திருக்கிறார் என்பதுதான் சிறப்பான விடயம். இதற்கு இன்னும் மதிப்பு கூடியிருப்பதற்கான காரணமாக அமைந்திருக்கிறது. இதற்கு என்ன பேர் வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? இந்த பாதணிக்கு மூன் ஸ்டார், இதுதான் இதனுடைய பேராக இருக்கிறது. உலகிலே இருக்கக்கூடிய மிக உயர்ந்த கட்டடமாக கருதப்படக்கூடிய புர்ஜ் கலிபாவுக்கு ஒரு கௌரவத்தை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் தான் இதை உருவாக்கி இருப்பதாக இதனுடைய வடிவமைப்பாளர் கூறியிருக்கிறார். இந்த காலனியினுடைய குதிகால் பகுதி முழுவதும் முழுக்க முழுக்க தங்கத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி முப்பது கரட் வைர கற்கள் இந்த காலனியில் பதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதை தாண்டித்தான் இந்த விண்கல்லினுடைய துகள்களும் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு சிறப்பு மிக்க இந்த காலனியை உருவாக்கியவர் இதற்கு முன்னதாகவும் இப்படிப்பட்ட பல சாதனைகளை செய்திருக்கிறார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முழுக்க முழுக்க இருபத்தி நான்கு கரட் கொண்ட தங்கத்தினால் ஒரு காலனியை உருவாக்கி உலகத்தினுடைய கவனத்தை தன் பக்கம் ஈர்த்தவர். நூற்று அறுபத்தி நான்கு வைர கற்களை பொறித்தும் ஒரு காலனியை உருவாக்கியிருக்கிறார். அதை தாண்டி இப்போது இப்படிப்பட்ட விலை உயர்ந்த காலனியை உருவாக்கி அசத்தியிருக்கிறார் இந்த இத்தாலியினுடைய வடிவமைப்பாளர்.